கொடுத்த பணமெல்லாம் மேக்கப் திங்ஸுக்கு ட்ரெஸ்ஸுக்குமே சரியா போச்சு. அரங்கேற்றத்துக்காக நாம குறிப்பிட்ட 23ஆம் தேதி வேற நெருங்குது. தியேட்டருக்கு இன்னும் அட்வான்ஸ் கொடுக்கல, இன்விடேஷன்லாம் வேற அடிக்கணும். எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாம டேட்டே மாத்தி வச்சிடலாமான்னு தோணுது.
யார் யார் நிறுத்துற? யார் மேல ஏத்துன?
ஐயோ,
நல்ல பஸ்ல வந்து ஏறணும்மா. 3 கல்லு போறதுக்குள்ள 300 தடவை நிப்பான் போல இருக்க. இவன் எப்ப கொண்டு போய் சேர்க்க போறானோ?
போயிட்டாயா? போயிட்டா? நீ ஓட்டும் போது தப்பிச்ச ஒரே ஒரு பிராணி இதுதான்யா. ஏயா, பூனை குட்டிக்காக இவ்வளவு பெரிய பிரேக் போட்ட?
டேய், பூனை குட்டினா மேல ஏத்த சொல்றியா? மூஞ்சா பாடுறா, இது உயிர் தான்டா.
குடியாத்த அப்புறம் வண்டி குடியா.
அம்மா போ, இன்னைக்கு நல்ல முகத்துல முடிச்சிருக்கு போ.
அம்மா அப்பா நீ ஓட்டுயா.
என்னது
வலது கால வச்சு ஏறதுக்கு என்ன கிரக பிரவேசமா? ஃபர்ஸ்ட் பிரவேசமா? முதல் தடவையா வண்டி ஏறீங்களா?
அம்மா நானு
உங்க பிள்ளையா? மன்னிச்சிருங்க, ஒரு சொக்கா போட்டு கூட்டி வரக்கூடாதா?
அவன் சட்டையத்தான் அவர் போட்டு இருக்க.
ஏறுங்க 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 ஏறுங்க, ஒரே குடும்பமா? ஏறுங்க ஏறுங்க. சீக்கிரம் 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 ஏறுங்க ஏறுங்க.
ஏப்பா பெட்டி பத்திரமா இருக்க?
பத்திரமா மேல ஏறி கைத்த போட்டு கட்டி இருக்கிறேன்.
சத்தம் கேட்டதே.
நான் விழுந்துட்டேன். ஏறுங்க.
நீ விழுந்துட்டியா?
போ போ. போய். எங்க சாமி போற?
பாண்டிச்சேரி தான்.
ஏன் சாமி உங்களுக்கு அதெல்லாம்?
அங்க எங்களுக்கு ஆக இருக்குப்பா.
சரி சரி, எத்தனை டிக்கெட்டு? நாலா?
நானா? என்னத்துக்கு நாலு? அவா இவர் நான் 3 தானே.
இது நம்ம குடும்பம் தானே?
ஆமா.
என்ன
அவனுக்கு எதுக்கு டிக்கெட்டு?
நல்லா இருக்கு. முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதா சொல்லுவாங்க, இந்த பூசணிக்காய பஸ்ல மறைக்கிறீங்களா?
அவன் குழந்தை.
சரி, உங்களுக்கு பஸ்ஸுக்க
நோக்கு தெரியாது. அவனுக்கு நாங்க எப்போதும் டிக்கெட் வாங்குறதே கிடையாது, வாங்குனதும் இல்லை.
இப்ப ஆரம்பிங்க. வெளியே வேணாம், சீட்டு கீழே போறியா? அந்த பழக்கம்லாம் இங்க வேணாம். சாமி 14 ரூபா 20 காசு எடு.
மாமா அப்ப ஒண்ணு கிடையாது. அம்மா தான்
எனக்கெல்லாம் போச்சா?
தங்கம், அவன் என்னத்துக்கு அடிக்கிறேன்?
சாமி நேரா உட்காரு.
என்ன அல்லி ராஜ்யமா இருக்குது?
அல்லி இல்லப்பா, இது டில்லி.
எடுங்க எடுங்க, பணங்க.
ஏமா, நாம டெல்லிக்கு போனப்போ ஒரு நெக்லீஸ் வாங்கினமே, அத பத்திரமா எடுத்து வச்சிருக்கியா?
ஓ, பொட்டிக்குள்ள எடுத்து வச்சிருக்கேன்.
அதுதானே கேட்டேன், எங்க அந்த விருது பட்டி கேட்டான்னு கழட்டி கொடுத்துட்டியோன்னு பார்த்தேன்.
இந்தாங்க, இந்த நெக்லஸை பணமாக்கி நடன அரங்கேற்றத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யுங்க.
வேண்டாம் மாலா, இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து எவ்வளவோ பணத்தை நான் வாங்கியிருக்கேன். இப்ப நகையை வேறையா வாங்கணும்? ச்சே, ச்சே, என் மனசே ஒத்துக்கல.
சுதாகர், எனக்கு என்னுடைய லட்சியம் தான் முக்கியம். அதுக்காக வேண்டி நான் எதையுமே செய்ய தயாராயிருக்கேன். வாங்கிங்க ப்ளீஸ்.
மாலா, இந்த நெக்லஸ்ல ஜொலிக்கிற வைரங்களை போல சினிமா வானத்துல நீ ஜொலிக்க போற. அரங்கேற்றத்தை எவ்வளவு கிராண்டா நடத்துறேன் பாரு. டைம் ஆச்சு, நீ வீட்டுக்கு போமா.
டிரைவர், என்னாச்சு? என்னப்பா ஆச்சு?
ரிப்பேர் ஆயிடுச்சு. வண்டி இந்த இடத்த விட்டு நகர இன்னும் கரெக்டா 1 hour ஆகும்.
நீயா?
நானே தான்.
You idiot!
காவலில் பெண்மை அலங்காரம், ஆவல் மீறினால் அலங்கோலம்.
Daddy, daddy,
என்னம்மா இது, மணி என்ன ஆகுது?
11 o'clock.
கடியாரத்தை தான் கையிலேயே கட்டி இருக்காளே. ஏமா இவ்வளவு நாழி கழிச்சு வரையே, நாங்க என்னன்னு நினைக்கிறது?
எக்ஸ்கியூஸ் மீ மம்மி, எங்க காலேஜ்ல ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு, அதுக்காக ஃபைனல் ரிஹர்சல் டைம் ஆயிடுச்சு. இனிமே இப்படி ஆகாது, don't worry.
என்ன நரியோ, எனக்கு ஒண்ணும் புரியல.
டாடி,
எனக்கு புரியுதுமா. சரி, நீ போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, சாப்பிடுவோம்.
that's good.
ஆனாலும் இனிமே இப்படி எங்களை தவிக்க விடாத.
குஷன் மெத்தையிலே பட்டுச்சாலை போத்தி நான் படுத்திருந்தாலும் தூக்கம் மட்டும் வருவதாக இல்லை. அரங்கேற்று நாளை எண்ணி எண்ணி என் மனம் ஏங்கி கிடந்தது. அந்த நாளும் வந்தது.
சொல்லுமா சொல்லு. நமக்கு இருக்கிறது ஒரே குழந்தைன்னாலும் அவ பொண்ணு. அளவுக்கு மீறி அன்பு காட்டாதீங்க, அது அடக்கத்தை கெடுக்கும், ஆணவத்தை வளர்க்கும் உங்க அம்மா 1000 தடவை சொன்ன போதெல்லாம் அவளை அரட்டி மிரட்டிட்டு உன் போக்குக்கு விட்டேனே, அதுக்கு இதுவாம்மா எனக்கு.
என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இதை விட என்னம்மா நடக்கணும்? நாணம் இல்லாம 4 பேருக்கு முன்னால ஆடி நம்ம குடும்ப மானத்தை கண்டு நாடே சிரிக்கும்படியா செஞ்சிட்டியே.
என் மக சிந்திக்க தெரிஞ்சவ சீர்கெட்டு போக மாட்டான்னு எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு, அதையெல்லாம் நாசமாக்கிட்டீங்க. அம்மா,
நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணு கேவலமா போயிடல.
என்னம்மா சொல்ற? என்ன சொல்ற? இந்த படத்தை பார்த்துமா கேவலம் இல்லைன்னு சொல்ற?
இது எல்லாம் கலை கண்ணோட பாக்கணும்ப்பா.
நாளைக்கு உன்னை கட்டிக்கிறவன் கலையை ரசிக்க மாட்டான், காரி துப்புவான்.
அப்படிப்பட்டவனை கட்டிக்க நானும் தயாரா இருக்க மாட்டேன். அப்பா, இன்னைக்கு சொல்றேன், எனக்கு கல்யாணத்துல ஆசையிலே கலையில் தான் விருப்பம் இருக்கு.
அப்ப இத்தனை நாளும் காலேஜ் டே காலேஜ் ஃபங்க்ஷன் சொல்லி லேட்டா வந்தது, அனாதை குழந்தைங்க விடுதிக்கு நன்கொடை வசூலிக்க போறதா சொல்லி அடிக்கடி வெளியே போனது, உன் சிநேகிதிக்கு அர்ஜென்ட்டா ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லி என்கிட்ட 1000 ரூபாய் வாங்கிட்டு போனது, இவ்வளவு இந்த கன்றாவிக்கு தானா?
கன்றாவின்னு சொல்லாதீங்கப்பா, என்னுடைய கண்ணான லட்சியமே அதுதான்.
ஓஹோ, அந்த அளவுக்கு முத்தி போச்சா?
சரி, உன் முடிவை நீ சொல்லிட்ட, எங்க முடிவை நாங்க சொல்லிடுறோம். இதுல இருந்து நீ காலேஜுக்கு போக வேண்டாம், வீட்டை விட்டு எதுவுமே நகரக்கூடாது. அடுத்த மாசமே உனக்கு கல்யாணம்.
என்ன, உங்களுக்கு கல்யாணமா? எவ்வளவு பெரிய ஏமாற்றம். பிள்ளைகளுக்கு விரோதமா தீர்மானம் செய்யறதே இந்த பெற்றோர்களுக்கு வேலையா போச்சு. கல்லுல நார் உரிக்கலாம், ஆனா கலை உலகத்துக்கு ஒரு நபரை கொண்டு வர்றது எவ்வளவு கஷ்டங்கிறத பல பேர் இன்னும் சரியா புரிஞ்சுக்கவே இல்லை. மாலா, நீ ஒரு சினிமா ஸ்டாரா வரணுங்கிறதுல இது வரைக்கும் நான் எடுத்துக்கிட்ட முயற்சிகள் எல்லாம் இனிமேல் தான் பலனளிக்க போகுது. கலை குழுவுல வீற்றிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா குடும்ப கொட்டடியில குழந்தையும் கையுமா குறைந்து போகணும்னு உன் பெற்றோர் நினைக்கிறாங்க. மாலா, இருந்து மியாமி பீச் வரைக்கும், ஹவாயிலிருந்து ஹாலிவுட் வரைக்கும், கங்கையிலிருந்து வால்கா வரைக்கும், யாங்ஸ் நதியிலிருந்து மிசிசிப்பி வரைக்கும் உன்னுடைய கீர்த்தி பரவணும்னா நீ என் பக்கமா இல்ல உன் பெற்றோர் பக்கமா?
சுதாகர், நான் எப்பவுமே உங்க பக்கம் தான். சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
வேற வழியே இல்லை. இன்னைக்கு ராத்திரியே ரூபாய் 25,000 என்னுடைய இடத்துக்கே வந்துடு. ஏன் பயமா இருக்கா?
இல்ல வந்து
ஃபாதர் மதரை பிரிஞ்சிருக்கணுமேனு நினைக்கிறியா? Don't worry, ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும். நாளைக்கு ஸ்டார் ஆன பிற்பாடு ஃபாதர் மதர் என்ன, அவங்களுடைய குலங்கோத்திரம் எல்லாருக்குமே உன் பங்களா தான் சத்திரமாயிடும். சினி ஸ்டார் லைஃப்ல இதெல்லாம் சகஜமானதான். இந்த பார், டைம் is gold, late பண்ண வேண்டாம். நாளைக்கு நாம இதே மாதிரி பம்பாய் தாஜ்மஹால் ஹோட்டல்ல தங்கியிருப்போம். கேரியா.
சைத்தானின் கட்டளைக்கு பணிந்த ஏவாள் போல சுதாகரின் சொல்படி யாருக்கும் தெரியாமல் பணத்துடன் பேய்களும் நடுங்கும் அந்த பின் சாமத்தில் என் வீட்டை விட்டு வெளியேறினேன். சுதாகரின் வீட்டுக்கு முன்னால் நின்றேன்.
வாமா வா, உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தோம். மேல போ.
ஓ மாலா, வா வா வா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். இதுல
நீங்க கேட்ட பணம் இருக்கு, புறப்படலாமா? டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா?
பிளேன் டிக்கெட் தானே?
ஆமா.
நேத்தே புக் பண்ணிட்டேனே, உடனே பறந்துட வேண்டியதான். கொஞ்சம் நீ உட்காரு, இங்க சில ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஏன்பா உனக்கு பணம் வேணாமா?
பணம் வேண்டான்னு எந்த மடையனாவது சொல்லுவானா? எனக்கு இது பத்தாது.
பத்தாதா? என்னடா சொல்ற?
நம்ம செய்யற மோசடித்தனத்துல நமக்குள்ள சம பங்கு இருக்கிறது மாதிரி இந்த பணத்திலையும் சம பங்கு கண்டிப்பா இருந்தா.
நேரம் பேசுறியா? என்னால இவ்வளவுதான் கொடுக்க முடியும், மத்தவங்க எல்லாம் வாங்கிக்கல.
அத பத்தி எனக்கு கவலை இல்லை. உங்களை நம்புன அந்த பொண்ணை ஏமாத்துறீங்களே, அந்த மாதிரி என்ன ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? எனக்கு சேர வேண்டிய பங்கு கண்டிப்பா வந்தாங்க. இல்ல
வேண்டாம், விலகுங்க.
ஏண்டா கொலை உளுந்த மாதிரி கத்துற?
நாயுடு, கொஞ்சமாவது அறிவு இருக்குதாயா உனக்கு? வழக்கமா உடைக்க வேண்டிய இடத்துல தேங்காய் உடைக்கலன்னா சாமி சும்மா விடுமாயா? அதனாலதான் அந்த பொண்ணு மேல சாமி வந்து
ஓம் கணேசா உன்னடுமை. ஏய், தேங்காய் சூடு எங்க வச்சோம்?
உன்னத்தாமா, உன்னத்தான் உடைக்கணும் தேங்காய. வா வாமா, சீக்கிரம் வாமா.
ஏண்டா இங்க நிக்கிற? வாடா, பிள்ளையாருக்கு தேங்காய் அடிச்சிட்டு வரலாம்.
இந்த காலத்து பொம்முனாட்டிகள் தேங்காய் உடைச்ச மாதிரி பேசுறா, தேங்காய் உடைக்கிறதுக்கு பயப்படுறா.
எழுந்துருங்கோ, எழுந்துருங்கோ.
என்னடி
போய் தேங்காய் உடைச்சு கொடுத்துட்டு வாங்க.
என்னடி கப்பு?
வாயை மூடிட்டு பேசாத இருக்க மாட்டேன். பொம்மநாட்டிகளை பத்தி உங்களுக்கு என்ன பேச்சு? இந்த பஸ்ல ஏறினதுக்கு அப்புறம் பேச கத்துருட்டேன். தைரியம் வந்துடுத்த.
கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே,
கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூய்மணியே,
நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும்.
என்ன சுதி சேர்க்கிறான்?
ஆமா பூங்குடி வா வா.
பகவானே, நீதான் காப்பாத்தணும்.
கரெக்டுமா. டிரைவர் நாயுடுவை நம்பி பிரயோஜனம் இல்ல, எல்லாம் கடவுள் கையில தான் இருக்குது. எங்க போற?
உள்ள போறேன்.
அது தெரியும். எந்த ஊருக்கு போற?
என்னைக்கு போற ஊருக்கு தான் போறேன்.
அடடே, உன் பேத்தி ஊருக்கா?
ஆமாங்க.
பாத்து ஏறு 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 ஏறு. அடே, வழக்கமான கிராக்கி ஏறுதியா? யோ, 10 பேர் முன்னால் தள்ளி உட்காரு. போடே போடா, நிறுத்துமா. ஓ நாயுடு, எனக்கு வெத்தலை பேக் வேணும்னா நீ பிரேக் மீச்சா போதியது. யோ, வண்டி போகணுமா போவானாமா? யார் யா கோழி கொண்டாந்து இருக்கிறது? யாரு? யார் யா கோழி? யார் கோழி?
சாமி,
நீதானா அது?
இந்த ஆயா கொண்டு வந்த கூட துண்டு சாமி.
கூட துள்தா? ஏன் ஒரு மணி நேரமா கூவுறேன்ல, யாரு கோழி யாரு கோழின்னு சும்மா ஏன் உட்காந்துருந்த? யாரை கேட்டு கோழி கொண்டாந்த?
இது ஒரு கோழியா சும்மா துண்டு. இத பார். ஐயா ஐயா ஐயா, அதை பிடிச்சு கொடுங்களே. அப்பா அப்பா, கொஞ்சம் பிடிங்கப்பா. அருமையா வளர்த்த கோழி, சாயங்காலம் அறக்கணும். என் கல்லு இல்லை, என் ரோசா இல்லை.
கோழி கொண்டாடுறதே தப்புதுல புடிச்சு வேற கொடுக்கணுமா? நாயுடு, நீ முடியா வண்டிய? என்னடா கர்மம்?
நான் யாரு தெரியுமா?
யாரு?
கோட்டை முனியாண்டி குபேரி முகனடா.
என்ன வேணுங்கிற?
அந்த கோழியே எனக்கு நேர்ந்து விட்டதுடா. நீங்க ரெண்டு பேரும் பிடிச்சு கொடுங்கள, உங்க குடலை பிடிக்கிறீங்க.
முனியப்பா, உன் பிள்ளைங்களை குடலை உருவாக காப்பாத்தப்பா.
நாயுடு, நாயுடு, சாமி விஷயம்யா. அந்த சங்கத்தை அமக்கிறதுக்கு புடிச்சு தர்றோம், புடிச்சு தர்றோம்.
பிடிச்சு தரியா? நான் மலை ஏறட்டுமா?
மலை ஏறியா? பஸ் ஏறதுல பத்தாதா? இந்த மலை வேற ஏறணுமா? புடிச்சு தர்றோம். இறங்கியா நாயுடு, இறங்கியா?
ஐயா ஐயா, கொஞ்சம் பிடிச்சு கொடுங்களே, பிடிச்சு கொடுங்களே.
வாடா வாடா, என் கண்ணுல என் சிங்கம்ல வாடா, இருடா இருடா. ஓடி போச்சு, ஓடி போச்சு. உன் மூஞ்சி பாரு. என்னடா ஆட்டா கூப்பிடுறேன், கோழிய கூப்பிடுறா.
கோழி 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 நாயுடு, அடிச்சு புடியா? யோ
வா, வா.
கால் ரூபா போறாது ஒரு கோழி, அதை ஒரு டிரைவரும் கண்டக்டரும் சுத்திக்கிட்டு இருந்தா நாமெல்லாம் என்ன வெட்டி ஆளா?
ராத்திரி நாடகம் வேற இருக்குது, இந்த பயலுக விளையாண்டுகிட்டு இருக்கானுங்க.
அது சாமானியமா கிடைக்குமா? எனக்கே என்ன வேலை காட்டும்.
அட சும்மா இரும்மா. இப்பதான் உன் கோழியோட பெருமை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
ச்சே, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் சீட்டு கட்டாவது கொண்டு வந்திருப்பேன், ரம்மியாவது போட்டுக்கலாம்.